Welcome back to my channel Sri Akshaya Nivasam. முருங்கைக்கீரையில் இருக்கிற அதே இரும்பு சத்து கத்திரிக்காயிலும் இருக்குதுங்க. ஆனால் கத்திரிக்காய் பெரும்பாலும் சாம்பாரை தவிர வேறு எதில் யூஸ் பண்ணாலும் பிள்ளைங்க ஒதுக்கி வச்சுடுவாங்க. பெரியவங்களே சில சமயத்தில் கத்திரிக்காயை ஒதுக்கி வச்சுடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரேவி பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லி இட்லி, சப்பாத்தி, தோசை, சாப்பாட்டுக்கு கூட அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காயை மேலாப்பில் அந்த காம்பை மட்டும் கிள்ளிடலாம். கிள்ளிட்டு இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கிட்டு நீள நீளமாக கொஞ்சம் மெல்லிசாவே கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கத்திரி கத்திரிக்காயை கட் பண்ணும்போது கவனமாக பார்த்துக்கோங்க. சில சமயங்களில் கத்திரிக்காயில் அந்த புழு பூச்சி இருந்துச்சுன்னா அந்த பகுதியை கட் கட் பண்ணி தூர போட்டுருங்க. இது மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான். அதே நேரத்தில் ரிச்சான ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட. கத்திரிக்காயில் இரும்பு சத்து நிறையா இருக்குதுங்க. நம்ம முருங்கைக்கீரையில் இருக்கிற அதே அளவு சத்து இந்த கத்திரிக்காயிலும் இருக்குது. அதனால் கட்டாயம் நம்ம கத்திரிக்காய் வந்து டெய்லி ஏதோ ஒரு ரெசிபியில் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எல்லா கத்திரிக்காயுமே இப்படி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணியில் அலசிட்டு நல்லா ஒரு வடிக்கிற ஜ இதில் வடிச்சுக்கலாங்க. தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. நான் காய் ஜல்லடையில் வடிச்சிட்டேன். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடித்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போ கத்திரிக்காயில் அந்த ம மசாலா பொடிகளில் ஒன்று போல் பிறண்டு வரும். லாஸ்ட்டில் கையை வச்சு இந்த மாதிரி பிரட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ஒன்று போல் கத்திரிக்காயில் நல்லா அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் ஒன்று போல் கலந்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஓரமாக வச்சுடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். சூப்பரான ஒரு மசாலா. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம கத்திரிக்காயில் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். கலருக்காக நான் மூணு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக நாலு வரமிளகா சேர்த்துருக்குறேன். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. நான் மிளகு தூள் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இப்போ நான் இதை நல்லா நைஸாக அரை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. திப்பி இல்லாத அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு தட்டில் மாற்றிடுங்க. நல்லா நைஸாக பொடி பண்ண இந்த பொடியை தட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் ஒரு சின்ன கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்த நிலக்கடலை ஒரு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நிலக்கடலை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. தேங்காவை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நான் இந்த அளவுக்கு ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு பவுல் அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வாங்க இப்போ ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மசாலா ம சேர்த்து ஊற வச்ச கத்திரிக்காயை நம்ம பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காயோடைய ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம நீளமாக நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காயை நல்லா பொரிஞ்சு வரும்போது இந்த வெங்காயம் கருவேப்பிலையும் பொரிஞ்சு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடிக்கடி நம்ம ஒன்று போல் கிளறி விட்டால் தான் அது ஒன்று போல் பொரிஞ்சு வரும். மீதி இருக்கிற கத்திரிக்காயும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்பையும் கருக விடாமல் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. வெயில் நேரத்தில் நமக்கு மதியம் சாப்பிடவே தோணாது. இந்த டைமில் நம்ம ஒரு தயிரோ இல்லை சாப்பாட்டில் மோரோ ஊற்றிட்டு பக்கத்தில் இந்த கத்திரிக்காய் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், தேவாமிர்தமாக இருக்குங்க சாப்பிட்டது. மீதி இருக்க கத்திரிக்காயும் இந்த மாதிரி சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பொரித்த அந்த வெங்காயம் கருவேப்பிலையே போதுமானது. நம்ம ரெண்டாவது பொரிக்கும் போது கத்திரிக்காயை மட்டும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாதுங்க. இப்போ நல்லா கத்திரிக்காய் ரெண்டாவது சேர்த்ததையும் பொரித்து எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அதே எண்ணெயில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டாச்சு. சோம்பு பொரிஞ்சதும் மீதி இருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க.
அதாவது நம்ம கத்திரிக்காயில் உப்பு சேர்த்து தான் நம்ம வறுத்துருக்குறோம். அதனால் குழம்புக்கு அந்த கிரேவிக்கு வந்து உப்பு கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தோடைய நறுக்கி வச்ச தக்காளியும் நாலு பச்சை மிளகாயும் சேர்த்தே வதக்கிட்டேன். இப்போ வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா மசிய வதங்கி வரும். ரெண்டுமே ஈக்குவலாக வதங்கி வந்தால் போதும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுவும் பச்சை வாசம் போக வத வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த தயிர் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கணும். இப்போ அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் பொ நம்ம பொடி பண்ணி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரைச்ச தேங்காயும் சேர்த்துடுங்க. தேங்காய் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துடுங்க. நல்லா இப்போ ஒன்று போல் கரண்டி வச்சு கலந்து விடுங்க. ரொம்பையும் நம்ம தண்ணி சேர்த்துற வேண்டாம். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு மாதிரி ஆகிடும். கிரேவிக்காகத்தான் நம்ம இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறதுனால தண்ணி அளவாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலா தூளும் கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் வர்ற டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்து வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துடலாம். ஏன்னா தேங்காய் நம்ம நிலக்கடலை சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காமல் நல்லா ஒன்று போல் அந்த ராஸ்மெல் போக வெந்து வரும் தேங்காய். இப்போ கத்திரிக்காயும் சேர்த்துட்டு ஒன்று போல் கிளறி விட்டுட்டே இருங்க. சுவையான சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.